முசலி பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் உபதவிசாளரை தெரிவு செய்வதற்கான அமர்வுகள் இன்றைய தினம் 11:30 மணியளவில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் முசலி பிரதேச சபையில் இடம்பெற்றது. இதன்போது தவிசாளரை தெரிவு செய்வதற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் கியாதியன் சாஜு நலீம் மற்றும் தொழிலாளர் கட்சி உறுப்பினர் முகமது ஹாமில் ஆகியோருடைய பெயர்கள் முன்மொழியப்பட்டது. இதன்போது சபையில் உள்ள 16 உறுப்பினர்களும் கலந்து கொண்டு பகிரங்க வாக்கெடுப்பை கோரியிருந்தனர். இதன்போது தொழிலாளர் கட்சி உறுப்பினர் முகமது காமில் 7 வாக்குகளையும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் கியாதியன் சாஜு நலீம் 9 வாக்குகளையும் பெற்றுக் கொண்டனர். அதிகூடிய வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர் தியாதியன் சாஜு நலீம் முசலி பிரதேச சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சுயேட்சை குழு உறுப்பினர் ஒருவர், ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் ஆதரவை வழங்கியிருந்தனர். உபதவிசாளர் தெரிவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் அப்துல் ரசீது தன்சில் உபதலைவராக தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தங்கள் உறுப்பினர்கள் ஆகிய உங்களில் இருந்து யாராவது ஒருவர் அவரது விருப்பத்துடன் தவிசாளராக முன்மொழிய அவர் தவிசாளராக பிரகடனப்படுத்தப்படுவார். ஒன்றுக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் தவிசாளர்களாக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் வாக்கெடுப்பு ரகசியமானதா பகிரங்கமானதா என்பதை இங்கே இருக்கின்ற உறுப்பினர்களில் கூடுதலான உறுப்பினர்கள் எந்த முறையை தெரிவு செய்கின்றார்கள் வழங்கப்படும். அதிலே தாங்கள் விரும்பிய வேட்பாளருக்கு வாக்களித்து உறுப்பினர்கள் வாக்களிக்கலாம். பகிரங்க வாக்காயின் என்னால் பெயர் குறிப்பிடப்படுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கின்றார்கள் என்று கணிக்கப்படுவார். அந்த அடிப்படையிலே இரண்டுக்கு மேற்பட்ட பெயர் வந்து முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே ஆக கூடுதலாக வாக்குகளை இடம்பெறும். இந்த இடத்திலே ரகசியமா பகிரங்கமா என்பதும் மற்றும் தவிசாளர்களுக்கான தெரிவு என்பதும் சமமான முறையிலே வாக்களிக்கப்பட்டால் வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ரசீதோ முகமது காமீர் என்பவர்களை தவிசாளராக நான் தெரிவு செய்கின்றேன்.
இல்ல, அவரை வழிமொழியட்டும்.
வழிமொழி.
நோட் பண்ணிட்டீங்களா? கியாதியன் சாஹிபும் நலீம் உங்களுக்கு சம்மதமா? சம்மதம். அந்த வகையிலே வாக்கெடுப்பு ரகசியமானதா பகிரங்கமானதா என்பதை தீர்மானிக்க வேண்டியிருக்கின்றது. என்னால் பெயர் குறிப்பிடப்படுகின்ற உறுப்பினர்கள் தாங்கள் பகிரங்க வாக்கெடுப்பை விரும்புகிறீர்களா அல்லது ரகசிய வாக்கெடுப்பை விரும்புகிறீர்களா என்பதை சற்று உரத்த குரலில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
பதினாறு.
Syed Mahmood Mohammed Shakib,
பகிரங்கம்.
Abdul Devarasa Mary Nirusa, Lawrence Tennyson, Sirajuddin Mohammed Nila, Kanikainathan Koonya Renuka Koonya, Mohammed Leon Kingston Leon,
Yadi Naleem.
N Sahibu Naleem
Kiyathiyan
Naleem, Seinulabdeen Nedungulathar
Kiyathiyan Sahib Naleem.
Naleem, Lamudeen Mohammed Rifa
Mohammed Kamil.
Hamid, Hameed Marakkar Mohammed Hamid, Devarasa Mary Nirusa,
Yalin Naleem.
Lawrence Tennyson, Sirajuddin Mohammed Nila, Kanikainathan Koonya Renuka Koonya, Mohammed Ameer Ameerun Nisha.
Kiyathiyan Sahib.
இதில் ஹமீது மரைக்கார் முகமது ஹாமித் 7 வாக்குகளையும் கியாதியன் சாஹிபு நலீம் 9 வாக்குகளையும் பெற்றிருக்கின்றனர். அந்த அடிப்படையிலே முசலி பிரதேச சபையினுடைய தவிசாளராக கியாதியன் சாஹிபு நலீம் அவர்கள்.
தேசிய மக்கள் சக்தியை தேர்ந்தெடுத்ததுக்கு எனது மெம்பர்களுக்கு அந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நசீமை நான்
அதை நான் வழிமொழிகிறேன்.
உங்களோட பெயர்?
பகிரங்கம்.
Sebarasa Leon, Terence Leon,
பகிரம்.
Syed Mahmood Mohammed Shaki,
பகிரங்கம்.
Abdul Rahim Mohammed Ihsan, Zainulabdeen Nedukulathar,
பகிரங்கம்.
Mohammed Hanifa Mohammed Tahir, Lamuddin Hameed Marakkar Mohammed Hamil, Anandarasa Aruseeli, Devarasa Mary Nirusha அழைக்கப்படும். அப்பொழுது தாங்கள் யாருக்கு உபதவிசாளராக தெரிவு செய்வதற்கு வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என்பதை சற்று உரத்து கூறுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். உறுப்பினர்கள் Peter Leon, Kingston Leon,
Tansi.
Sebarasa Leon, Terence Leon,
Rifak.
Syed Mahmood Mohammed Shaki,
Mohammed Rifak.
Abdul Rahim Mohammed 7 வாக்குகளையும், அப்துல் ரசீது தன்சீம் 9 வாக்குகளையும் பெற்றுள்ளனர். இந்த அடிப்படையில் முசலி பிரதேச சபையின் உப தவிசாளராக அப்துல் ரசீது தன்சீம் அவர்கள் இதனால் தெரிவு செய்யப்படுகின்றார். அவரை ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்வை சிறப்பாக ஒழுங்கு செய்த இந்த பிரதேச சபை அரசியல் பிரமுகர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றி. மேலும் ஊடகவியலாளர்.